கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் நாம் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 18ஆம் அதிகாரத்திலிருந்து 20ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். 18ஆம் அதிகாரத்திலே பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகள் பற்கள் கூசி போயின என்கிற பழமொழியை குறித்து எசேக்கியேலோடு தேவன் விவரித்து பேசுகிறார். அதாவது இஸ்ரவேலிலே இந்த பழமொழியை இனி சொல்வது இல்லை என்று சொல்லி ஆண்டவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து 5ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனத்திலே தேவன் மூன்று விதமான காரியங்களை எசேக்கியேலுக்கு விளக்கி காட்டுகிறார். அதாவது ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் நீதிமானாக தேவனுடைய சொற்களின்படி நடந்து கட்டளைகளை எல்லாம் கை கொண்டு ஒரு தவறான காரியங்களையும் செய்யாமல் தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளாமல் தன்னுடைய எல்லா விதமான காரியங்களிலேயும் தேவனுக்கு உண்மையானவனாக காணப்படுகிறான். அவன் மரிக்கும் பொழுது அவன் நீதிமானாக காணப்படுகிறான். அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து தன் தகப்பன் நடந்ததான வழிகளிலே ஒன்றும் நடக்காமல் தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து ரத்தம் சிந்தும்படியாக தன் கைகளை நீட்டி சிறுமையும் எளிமையுமானவர்களை ஒடுக்கி தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு அவன் வாழ்ந்தான் என்றால் அவன் இறக்கும் பொழுது அவனுடைய இரத்த பழி அவன் தலையின் மேலே இருக்கும். அதே வேளையிலே இந்த துன்மார்க்கமாய் வாழ்ந்து மரித்த மனிதனுக்கு ஒரு குமாரன் பிறந்து தன் தகப்பனுடைய துன்மார்க்கத்தை பார்த்து தன்னை திருத்தி கொண்டு தேவனுக்கு பிரியமாக வாழ்வானே என்று சொன்னால் அவன் நீதிமானாக தேவனுடைய சமூகத்திலே எண்ணப்படுவான். அவனுடைய தகப்பனுடைய இரத்த பழி அவன் மீது சுமராது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், எந்த மனுஷனும் அவனவனுடைய தவறான காரியங்களுக்கு குற்றங்களுக்கு உத்தரவாதியாக இருக்கிறான். தன்னுடைய சொந்த ஆத்மாவுக்கு ஒவ்வொரு மனிதனும் உத்தரவாதியாக இருக்கிறான் என்பதாக நாம் பார்க்கிறோம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். குமாரனுடைய அக்கிரமம் தகப்பன் மீது சுமத்தப்படுவதில்லை, தகப்பனுடைய அக்கிரமமும் குமாரன் மீது சுமத்தப்படுவதில்லை. நீதிமானுடைய நீதி அவன் மேல் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல் இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, 30ஆம் வசனத்திலே நான் உங்களில் அவனவன் வழிகளுக்கு தக்கதாக நியாயம் தீர்ப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 32ஆம் வசனம், மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். 19ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து ஒரு புலம்பலை பாட சொல்லுகிறார். அந்த புலம்பலிலே யூதாவின் ராஜாக்களை சிங்கங்களோடு ஒப்பிட்டு கூறும்படியாக ஆண்டவர் கூறுகிறார். அவர்கள் பலத்த சிங்கங்களாக காணப்பட்டார்கள், தங்களுடைய இரைகளை தேடும்படியான பலமுள்ளவர்களாக காணப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் தங்களுடைய எதிரிகளின் குழிகளிலே அகப்படுகிறவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை தேவன் இந்த இடத்திலே விளக்கி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம்.
அதாவது எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய பலமுள்ளவர்களாக காணப்பட்டதான அந்த ராஜாக்கள் இப்பொழுது சிறைப்பிடித்து கொண்டு போகப்படுகிறார்கள், சங்கிலிகளாலே கட்டப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறார்கள் என்று ஆண்டவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஏன் அப்படி அகப்பட்டார்கள், அவர்களுடைய பலம் அவர்களை காப்பாற்ற முடியாத காரணம் என்ன என்பதையும் ஆண்டவர் இந்த இடத்திலே உணர்த்தி காட்டுகிறார். நம் ராஜாக்களின் புஸ்தகத்தை வாசிக்கிறதான வேளையிலே யோசியா முதற்கொண்டு சிதேக்கியா வரைக்கும் எவ்வாறு யூத ஜனங்களை அரசாண்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். யோசியா கடைசியாக தேவனுடைய பார்வைக்கு செம்மையான காரியங்களை செய்த ராஜாவாக காணப்படுகிறான். அவனுக்கு பிறகு வந்த ராஜாக்கள் எல்லோரும் தேவனுடைய பார்வைக்கு மோசமான காரியங்களை செய்கிறார்கள். யோயாக்கீம் என்பவன் ராஜாவாக இருந்ததான காலத்திலே சிறையிருப்பானது ஆரம்பமாகிறது. அவ்வேளையிலே அவனுடைய ராஜ்யபாரத்தை பிடுங்கி யோயாக்கீன் என்பவன் ராஜாவாக மாற்றப்படுகிறான். அந்த யோயாக்கீன் சிறை பிடித்து கொண்டு செல்லப்பட்ட பொழுது யோயாக்கீனுக்கு பதிலாக சிதேக்கியா என்பவனை சிங்காசனத்திலே அமர செய்கிறார்கள். எருசலேம் பிடிக்கப்பட்டு, எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டு, அலங்கங்கள் இடிக்கப்பட்டதான அந்த நாட்களிலே சிதேக்கியாவை பிடித்து அவனுடைய குமாரரை அவனுடைய கண்களுக்கு முன்பாக வெட்டி கொன்று போட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். சிதேக்கியா கண்கள் பிடுங்கப்பட்ட நிலைமையிலே பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டதையும் நாம் பார்க்கிறோம். இதையே தான் இந்த 19ஆம் அதிகாரத்திலே ராஜாக்களோடு ஒப்பிட்டு அதே வேளையிலே அவர்கள் விழ பண்ணப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை எசேக்கியேல் கூறுகிறதை நாம் காண முடிகிறது. தொடர்ந்து 10ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிற பொழுது, இஸ்ரவேலை தண்ணீர் மீது நாட்டப்பட்டதும் மிகுதியான நீர் பாய்ச்சலால் கனி தருகிறதுமான திராட்சை செடிக்கு ஒப்பிட்டு கூறுகிறதை நாம் காண முடிகிறது. அது ஓங்கி வளரக்கூடியதாக, அதிக கனிகளை கொடுக்கக்கூடியதாக, திரளான கொடிகளோடு தோன்றிற்று. ஆனாலும் அது உக்கிரமாக பிடுங்கப்பட்டு தரையிலே தள்ளுண்டது. அதனுடைய கனிகள் எல்லாம் காய்ந்து போய் கொப்புகள் முறிந்து அது பட்டு போனது, அக்கினி அதை பட்சித்து போட்டது என்பதாக ஆண்டவருடைய வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது அது வறண்டதும் தண்ணீர் இல்லாததுமான வனாந்திர பூமியிலே நாட்டப்பட்டதாக காணப்படுகிறது என்பதை அவர்கள் சிறைப்பட்டு போனதான அனுபவத்தோடு ஒப்பிட்டு எசேக்கியேல் பாடுகிறார். இதை ஒரு புலம்பலாக அவர் பாடினார் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். 20ஆம் அதிகாரத்திலே எசேக்கியேலுக்கு முன்பாக சில மூப்பர்கள் வந்து உட்காருகிறார்கள். அது 7ஆம் வருஷத்தின் 5ஆம் மாதம் 10ஆம் தேதியாக காணப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவ்வேளையிலே கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து, மனுபுத்திரனே, நீ இந்த ஜனங்களுக்காக வழக்காடப் போகிறாயோ? அப்படி என்றால் அவர்கள் பிதாக்கள் செய்த காரியங்களை நீ அவர்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். நான் இஸ்ரவேலை தெரிந்து கொண்ட நாள் முதல் யாக்கோபுக்கும் அவனுடைய வம்சத்திற்கும் நான் ஆணையிட்டு சொன்னதான காரியம் நிறைவேறும்படியாக எகிப்து தேசத்திலே அவர்களை நான் மறுபடியுமாக சிறையிருப்பிலிருந்து அழைத்து வந்தேன். எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தவர்கள் வனாந்தரத்திலே அவர்களை நான் வழி நடத்தினேன். என்னுடைய கட்டளைகளை அவர்களுக்கு கொடுத்தேன். ஓய்வு நாளை பரிசுத்த நாளாக ஆசரிக்கும்படியாக கூறினேன். ஆனாலும் இந்த ஜனங்கள் எனக்கு இரந்தகம் பண்ணினார்கள். என்னுடைய வழிகளிலே நடவாமல், என் நியாயங்களை கை கொள்ளாமல், என் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். ஆகவே அவர்கள் என்னுடைய வாக்குத்தத்தத்தின்படி அந்த பாலும் தேனும் ஓடுகிறதான கானானுக்குள் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லி அவர்களுக்கு ஆணையிட்டேன். ஆனாலும் அவருடைய பிள்ளைகளுக்கு நான் இரக்கம் பாராட்டும்படியாக அவருடைய பிள்ளைகளை நான் கானானுக்குள் கொண்டு வந்தேன். அங்கே வந்த உடனே அவர்கள் மேடான இடங்களிலே அந்நிய தெய்வங்களுக்கு தூபம் காட்டி பலி செலுத்தி இந்நாள் வரைக்கும் நடக்கிறது போல நரகலான விக்கிரகங்களிலே தங்களுடைய கவனத்தை செலுத்தி என்னை விட்டு தூரம் போனார்கள். ஆகவே இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் உங்கள் பிதாக்களுடைய மார்க்கத்தின்படியே தீட்டுள்ளவர்களாக காணப்பட்டீர்கள். அவர்களுடைய அருவருப்புகளை நீங்களும் பின்பற்றி சோரம் போகிறீர்கள். ஆகவே மறுபடியுமாக நான் உங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் விடுவித்து கொண்டு வரப்போகிறேன். கலகக்காரரையும் துரோகிகளையும் உங்களை விட்டு பிரித்து போடுவேன். நீங்கள் என் சொல்லை கேட்டு என் பரிசுத்த நாமத்தை இனி பரிசுத்த குலைச்சலாக்காதிருங்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். நான் உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசமாகிய இஸ்ரவேல் தேசத்திலே நான் உங்களை திரும்பி வர பண்ணும் பொழுது நான் கர்த்தர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அங்கே உங்களுடைய எல்லா வழிகளையும் உங்களை தீட்டுப்படுத்தினதான எல்லா கிரியைகளையும் நினைத்து நீங்கள் செய்திருந்த உங்கள் எல்லா பொல்லாப்புகளின் நிமித்தம் உங்களை நீங்களே அருவருப்பீர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்நாட்களில் உங்கள் பொல்லாத வழிகளுக்கு தக்கதாகவும் உங்கள் கெட்ட கிரியைகளுக்கு தக்கதாகவும் நான் செய்யாமல் என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு கிருபை செய்வேன். நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.